ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலு. வலிக்கிட்டாச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக. இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ் எடுக்க போகிறோம்னா, இது வந்து முக்கியமான வீடியோஸ் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வட்டக்கச்சியில் வந்து ஒரு காணி வந்து விற்பனைக்கு உண்டு நண்பர்களே. யாராவது காணி வேணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் வட்டக்கச்சியில் வந்து அந்த காணியை வேண்டிக்கோங்க, ஓகேவா? அந்த காணிக்காரை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க கேட்டிருந்தாங்க என் காணியை பற்றி தகவலை என்னுடைய யூடியூப் சேனலாக போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நானும் ஓமன்னு சொன்னேன் நான். அதனால இப்போ நான் அவட்ட வலிக்கிட்டேன். இப்போ போயிட்டு அவட்ட காணியை பற்றி நான் தகவலை இப்போ நான் என்னுடைய யூடியூப் சேனல் இந்த வீடியோஸ் மூலமாக போடுவேன். நீங்கள் இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள், அப்போ தான் அந்த காணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். காணியில் வந்து விலை வந்து அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவர் வந்து சொல்லுவார், அந்த காணியில் விலையை வந்து சொல்லுவார். அவர்கிட்ட நம்பர் வந்து இந்த வீடியோஸுக்குள்ள இடையில நான் நம்பர் போடுவேன். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் அந்த நம்பரும் கிடைக்கும், அந்த காணியை பற்றி தகவலும் உங்களுக்கு தெரிய தெரிய வரும். அதனால் வீடியோஸை முழுசாக பாருங்கள். யாராவது என்னோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காணிக்கு சைக்கிளில் தான் போய் கொண்டிருக்கோம் நம்ம ரெண்டு பேரும், ஓகேவா? போய் காட்டுறோம் பாருங்க. இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு பாருங்க. இதான் அந்த பாதை ரோட்டு.
ஆளு கூட இருக்க போனா ஒரு அஞ்சு கிலோ
போவண்டா வெள்ளி பார்த்து கொண்டிருக்க, மெதுவா போ. ஆடு நிக்குது. இதுக்காக தான் அந்த ஒழுங்கைகளால தான் போகணும் நண்பர்களே. இந்த ரோட்டால தான் போகணும் மெயினால. பாருங்க தான் ரோட்டு. இதான் நண்பர்களே ஒழுங்க ஒழுங்க சரியா? இந்த ஒழுங்கைக்குள்ளால தான் போகணும். யாராவது காணி வாங்குறவங்க இந்த ஒழுங்கைக்குள்ளால, அந்த அதான் மெயின் ரோடு, அங்கே மெயின் ரோடு இந்த ஒழுங்கைக்குள்ளால தான் வரணும். பூட்டி இருக்கு, திறக்கிறோம் நண்பர்களே. காணியை திறந்துட்டோம், உள்ள வந்திருக்கோம். இதுதான் நண்பர்களே அவருடைய காணி. விற்க போறேன்னு சொன்னவங்களோட காணி இதுதான் நண்பர்களே. பெரிய காணி பாருங்க. எத்தனை தென்னம்பழம் இருக்குன்னு என்ன எத்தனை தென்னம்பழம் இருக்கு ஒன்றோட என்ன சொல்லு எனக்கு. என்ன என்ன நான் வீடியோல எடுத்துட்டேன். என்ன நான் அப்பதான் தெரியும். என்ன சொல்லு, நானே என்ற நம்பர் வீடியோ எடுத்துட்டு நான் அங்கே வரேன், காட்டிட்டு வரேன். பாருங்க நண்பர்களே, தென்னை மரம் தான் கூட நிக்குது நண்பர்களே.
ஆனா இந்த காணியில வீடு இல்லை. இதுல இது இது செஞ்சிருக்காங்க. கூடுதலா தென்னை மரம் தான் இங்க இருக்கு. தென்னை மரம் லாபம் தானே நண்பர்களே. உங்களுக்கு காணி வாங்குறவங்க தென்னை மரம் இருக்கிறது ரொம்ப லாபம். எத்தனை நாள் ஒன்று விடாம என்ன அப்பதான் தெரியும். அங்கால ஒரு ரோடு இருக்குது, அங்கால இருந்தா அங்கால ஒரு ரோடு இருக்குது, இங்காலே ஒரு ரோடு இருக்குது. இதுலதான் காணி இருக்குண்டா. தேங்காய் இளநீ காய்ச்சிருக்கு. இளநீ மரம் குட்டி குட்டி மரமா தான் இருக்கு, ஒரு அளவா இருக்கு மரம். அங்கால எல்லாம் வீடு இருக்குது, சுத்தி வீடு இருக்கு. இந்த காணில சுத்தி தான் வீடு இருக்கு. அங்கால அதோட இந்த காணி இருக்குது. இந்த இதுல ஒரு மரம், இதுல ஒரு தேங், இதுலயும் காய்ச்சிருக்குது தேங்காய் இளநீ தான். பரவாயில்ல. இந்தா குழாய் அடிச்சிருக்குது நண்பர்களே. குழாய் குழாய் கிணறு அடிச்சிருக்குது பாத்தீங்களா? காணிக்குள்ள ஒரு குழாய் கிணறு ஒன்று அடிச்சிருக்காங்க. இந்த இதுல ஒண்டி இருக்குது பாத்தீங்களா? அங்க வரைக்கும் கா அங்க வரைக்கும் ஃபுல்லாவே தென்னை மரம் தான் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லாவே தென்னை மரம் தான் இருக்குது. இந்த இங்கெல்லாம் காய்ச்சிருக்கு. இது அந்த பெரிய இது வந்து ரெண்டு ஏக்கர் காணிப்பா, ரெண்டு ஏக்கர் காணி. ஓகேவா? வாங்க வரைக்கும் வந்து வாங்குங்க. ரெண்டு ஏக்கர் காணிப்பா.
எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு மரம்.
ஆ எத்தனை தென்னை மரம் இருக்கு?
எழுபத்தெட்டு
எழுபத்தெட்டா? காணியில எத்தனை ஏக்கர் காணி இது?
ரெண்டு ஏக்கர்.
ரெண்டு ஏக்கரா? ஆ ரெண்டு ஏக்கர் காணி பாத்தீங்களா? எழுபத்தி எட்டு தென்னை எழுபத்தி எட்டு தென்னை மரமா? தென்னை மரமா?
ம் அதுக்கப்புறம் பார்க்கணும் இருக்கு.
பார்க்க போறேன் எத்தனை என்னன்னு நண்பர்களே. சுத்தி அந்த காணியை சுத்தி தாரம் அடிச்சிருக்கு நண்பர்களே. எழுபத்தெட்டு தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துல தேங்காய் எல்லாம் காய்ச்சிருக்குது, தேங்காய் எல்லாம் காய்ச்சிருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு மரத்துக்கிட்ட தேங்காய் எல்லாம் காய்ச்சிருக்கு நண்பர்களே. குணா குழாய் கிணறு அடிச்சிருக்கா அடிச்சு வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த பாக்கு மரம் எல்லாம் இருக்கு நண்பர்களே. பாக்கு மரம் காணி வந்து சூப்பரா இருக்கு பார்க்க, பூஞ்சோளமா இருக்குது பாருங்க. தென்னை மரங்கள் அதெல்லாம் இருக்குது, பார்க்கவே ஆசையா இருக்கும். இந்த காலத்துல தென்னை ஒரு தேங்காய் வந்து நூற்றி ஐம்பது ரூபா இருநூறு ரூபாய்க்கு போகுது நண்பர்களே. தென்னை மரம் இருக்கிற காணி வாங்கினா தான் உங்களுக்கு லாபமா இருக்கும். ஆஹ் அதனால இந்த காணியில வந்து விலையை வந்து நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆஹ் அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட நம்பர் வந்து இந்த வீடியோஸ்க்குள்ள இடையில போடுவோம். அவர்கிட்ட நம்பரு நீங்க எடுத்து அவர் கூட காணியை பற்றி விலையை அவர்கிட்ட கேட்டுக்கோங்க நண்பர்களே. சரியா? பாருங்க தென்னை தே இங்க பாருங்க சுத்தி இருந்தா எனக்கு பார்க்க ஆசையா இருக்கு. புல்லு கில்லு மாடெல்லாம் கட்டலாம். நல்லா புல்லு உள்ள காணி தான், நல்லா இருக்கு. நாடங்கடா மாடா கொண்டு வந்து கட்டுவேன். இந்தா இதுல பாருங்க, தென்னை பாத்தீங்களா? தேங்காய் காய்ச்சிருக்கு. இளநி இப்பதான் காய்க்குது தென்னை மரம் தேங்காய். எத்தனை பாக்கு மரம் இருக்குன்னு என்ன இந்தா அதை வர இன்னொன்று ஒரு தேசி மரம் இருக்குது. தேசிக்காய் மரம் ஒன்று இருக்குது பாருங்க. தேசிக்காய் மரம் இந்தா இந்த காணிக்குள்ளேயே ஒரு தேசிக்காய் மரம் இருக்குது. இந்த பாக்கு மரம் சுத்தி வேலியில தகரத்தால தான் அடிச்சிருக்காங்க. தென்னை மரம் இந்த இதுல பாக்கு மரம் எல்லாம் இருக்குது. பாக்கு மரம் ஓகேவா? தென்னை மரம் இருக்குது, பாக்கு மரம் இருக்குது, எல்லா வளமும் இல்ல இருக்குது நண்பர்களே. ஆனா வீடு மட்டும்தான் இந்த காணிக்குள்ள இல்ல. ஆனா எல்லா தென்னை மரம் எல்லா லாபம் லாபம் எடுக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு நண்பர்களே. பாக்கு தேங்காய் பாத்தீங்களா? சுத்தி தென்னை தேக்கமும் இதுவும் தான். எத்தனை எத்தனை பாக்கு? எத்தனை?
எழுபத்தாறு எழுபத்தாறு பாக்கு மரம்.
எழுபத்தாறு பாக்கு மரம், எழுபத்தெட்டு ஆ எழுபத்தாறு பாக்கு மரம், எழுபத்தெட்டு தென்னம்புள்ளியா நண்பர்களே.
தென்னம்பிள்ளை.
பாத்தீங்களா? இதுதான் நண்பர்களே. சாரி, இது நான் வந்து குழாய் கிணறு ரெண்டு விட்டேன். இது வந்து பைப் லைன் நண்பர்களே. பாருங்க, இந்த பைப் லைன் செஞ்சிருக்காங்க. பைப் லைன் எத்தனை இருக்குன்னு நான் பார்க்கக்கூடிய மாதிரி மூன்று நாலு பைப் லைன் இருக்குது. இந்த அதுல ஒன்று இருக்குது நண்பர்களே. குழாய் கிணறு வந்து முன்னுக்கு அடிச்சிருக்காங்க. நான் பை பைப் பண்ண மாதிரி சொல்லிட்டேன், குழாயின்னு சொல்லிட்டேன். முன்னுக்கு தான் குழாய் கிணறு அடிச்சிருக்காங்க. இந்த இதுல ஒரு பைப் இருக்குது, இந்த அதுல இருக்குது. எல்லா இடமும் அடிச்சிருக்காங்க. ஆனா வந்து தெரியல. இந்த இதுல அடிச்சிருக்காங்க.
மூணு.
அங்க மூலையில எல்லா இடத்துலயும் அடிச்சிருக்காங்க குழாய் கிணறு. தான் தேங்காய் மரம் இளநி குடிக்கணும் போல ஆசையா இருக்கு தேங்காய் மரத்தை பார்த்தானே. இந்த அஞ்சால எல்லாம் ரோட்டு தான், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா காணி தென்னம்பெல்லாம் இருக்கு, பாக்கு மரம் எல்லாம் இருக்குது. வாங்கி வாங்க விரும்பினா அதை வாங்குங்க. என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நான் வாங்கிடுவேன் இந்த காணி. வீடும் கட்டலாம் இந்த காணிக்குள்ள, நல்லா இருக்கு
அதில் நின்று அப்படி அங்கே மட்டும் காட்டு சும்மா.
நண்பர்களே. இதுல ஒரு விலாங்கா மரம் ஒன்று இருக்குது. விலாங்கா மரம் விலாங்கா மரம் ஒன்று இருக்குது பாருங்க. விலாங்கா தான் சுத்தி கிடக்கு கீழே. எதுக்குள்ள மோட்டர் இருக்கு? இதுக்குள்ளயா இருக்கு மோட்டார்?
ம்.
இதுக்குள்ளதான் நண்பர்களே மோட்டர் இருக்கு. அந்த காணிக்குள்ள இதுக்குள்ளதான் மோட்டார் இருக்கு. ஆ
குழாய் நினச்சிருக்காங்க.
குழாய் கிணறு. ஓகே, இந்தா இந்தா பாத்தீங்களா? எல்லா வளமும் இருக்கு இந்த காணியில, வந்து வாங்கிக்கோங்க. ஓகே ம் போடு பாப்பா. எங்க வருதா? மோட்டர் போட்டு இருக்குது. இந்தா நண்பர்களே, தண்ணி வருது பாருங்க. குடிக்கலாம் தண்ணி.
சரி.
ஓகே, போட்டிருக்குது பாத்தீங்களா? மோட்டர் நீங்க சொன்னா போட்டிருக்க, மோட்டர் போட்டிருக்குது. தண்ணி வருது. குழாய் கிணறு பைப்பால தண்ணி வருது. லா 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 லா. ஆமா, தண்ணி எல்லாம் வருது. சூப்பர் காணிப்பா. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. பாடிட்டியா? அது என்ன மரமாடா? அது என்ன தேக்க மரமா?
ம்
அது என்ன மரம் அது?
வாங்கல.
இதுல ஒரு மரம் இருக்குது. என்ன சவுண்ட் இல்லையா? இந்த இதுல ஒரு மரம் ஒன்று இருக்கு நண்பர்களே.
பார்க்க ஒரு லைனாக காட்டி விடு.
பாக்கு மரம் காட்டிட்டு அவ்வளோ அந்த இந்த லைன் இந்த லைன் ஃபுல்லா நண்பர்களே பாக்கு மரம் தான் கிடக்குது. ஓகே, இந்த லைன் ஃபுல்லாவே இந்த லைன் இந்த லைன் ஃபுல்லாவே ஒரே பாக்கு மரம் தான் இருக்குது.
இந்த லைனாக உங்க பின்ன
அங்கே இல்லை தானே நண்பர்களே?
ஆ பின்னுக்கு இருக்கு.
எழுபத்தாறு பாக்கு மரமும் எழுபத்தி எழுவ எழுபத்தி ஆறு பாக்கு மரமும் எழுபத்தி எட்டு தென்னை மரம் இருக்கு நண்பர்களே.
எட்டு தென்னை மரம்.
சூப்பர் காணி நண்பர்களே. என்கிட்ட காசு இருந்தால் நான் இந்த இவ்வளோ பெரிய காணியை வாங்கியிருப்பேன். நான் காணி வாங்க ரொம்ப பிடிக்கும். தேசி மரம் இருக்குது, விளாங்க மரம் இருக்குது, நிறைய தென்னை மரத்துல தேங்காய் காய்ச்சிருக்குது, பாக்கு மரம் எல்லாம் இருக்குது. இந்த இந்த சவுண்ட் இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் இருக்குது நண்பர்களே. மோட்டர் எல்லாம் போடும், குழாய் கிணறுலாம் அடிச்சிருக்காங்க. மோட்டர்லாம் வேலை செய்யும், தண்ணிக்கெல்லாம் வருது பாத்தீங்களா? இந்த அந்த காணி வாங்க விரும்பினாங்க வந்து வாங்கிக்கோங்க. வாழை மரம் இருக்குல்ல? ஆ நண்பர்களே, ஒரு வாழை மரமும் இருக்குது.
அதில் இடைக்கிட காய்ச்சிருக்காங்க.
இடைக்கிடைக்க வாழை மரம் வச்சிருக்காங்க நண்பர்களே. பொறுங்க காட்டுறவங்களுக்கு. இடைக்கிடைக்க வாழை மரங்களும் வச்சிருக்காங்க. ஆனா ஒரு வாழை மரமா இன்னும் இருக்கு, வாழைக்குள்ள காய்ச்சிருக்கு. மாடு மாடு கட்டி சாணம் தான் போட்டு வச்சிருக்கு. இந்த பாருங்க நண்பர்களே, வாழை மரம். ஓகே, இதுல ஒரு வாழை மரம் நிக்குது. இதுல இந்த ஒரு வாழை குலை போட்டிருக்குது. வாழைக்குலை வாழைப்பத்தி. ஓகே, ஒரு சின்ன வாழைக்குலை போட்டிருக்கு பாருங்க. இதுல எல்லாம் பாக்கு மரம் தான் இருக்குது. ஒரே பாக்கு மரம் தான் இருக்குது. இந்த இந்த லைன் ஃபுல்லா அப்படி டானா படைக்கு பாக்கு மரம் தான் வச்சிருக்காங்க. தென்னை மரம் தான் கூட இருக்கு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த திட்டிங் ஆ ஓகே ஓகே காட்டுறேன் போகிறோம்.
இதுதான் நண்பர்களே அந்த காணிக்காரோட நம்பர்.
இதுதான் அந்த கேட்டு. ஓகே, துற கதவை.
முன்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு.
ஓ பூட்டு நண்பர்களே, இதை ஒழுங்க இதுதான் அதில் காணி இருக்கு, இந்த காணி. ஓகே, இதான் அந்த ரோட்டு. ஓகே, பார்த்துட்டீங்களா? சுற்றி வர தாவரங்கள் தான் அடிச்சிருக்குது. ஓகே, இந்த காணி சூப்பராக இருக்குது பார்க்க. வந்து தென்னை மரங்கள், இந்த காத்தோட்டங்கள் அதெல்லாம் பார்க்க செம்மையாக இருக்குது. எனக்கே ஆசையாக இருக்குது. என்கிட்ட காசு இருந்தால் நான் அந்த காணியை நான் வாங்கிப்பேன். எழுபத்தி ஆறு பாக்கு மரமும் எழுபத்தெட்டு தென்னை மரம் இருக்குது நண்பர்களே. தென்னை மரத்தில் தேங்காயெல்லாம் காய்ச்சிருக்குது. ஒரு தேசி மரம் ஒன்று இருக்குது. குழாய் கிணறு அடிச்சிருக்காங்க. பைப் லைன்லாம் செஞ்சுருக்காங்க. மோட்டர் போட்டிருக்காங்க. மோட்டர்லாம் தண்ணி வருது நாங்கள் உங்களுக்கு காட்டினான். அடுத்தது வாழை மரம் வந்து இடையில வச்சிருக்காங்க. சுற்றி வேலி அடைச்சிருக்காங்க, தகரத்தால் வேலி அடிச்சிருக்காங்க. கேட்டும் போட்டிருக்காங்க. சூப்பரான காணி தான் இது நண்பர்களே. இந்த காணியை பற்றி விலை வந்து நான் இவர்கிட்ட இந்த காணிக்குரியவர்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோஸுக்குள்ளே தான் அந்த அவர்கிட்ட நம்பர் வந்து நான் போடுவேன். அந்த நீங்கள் அந்த நம்பர் எடுத்து அவரோட கதைங்க. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்தா தான் அந்த நம்பரும் கிடைக்கும். இந்த காணி பற்றிய தகவலும் உங்களுக்கு தெரிய வரும் நண்பர்களே. முடிஞ்சால் இந்த இந்த வீடியோஸை உங்களை நண்பர்களாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். பாய்.